பயன்படுகிறது. பச்சை மற்றும் உலர்ந்த மஞ்சள் கிழங்கிலிருந்து மஞ்சள் எண்ணெய் எடுக்கப்படுகிறது. இந்த எண்ணெய் நச்சுத்தடை செய்யும் தன்மை கொண்டது. மஞ்சள் சமையலில் நிறத்தையும் சுவையையும் கொடுக்கின்றது. உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் பாதுகாக்கின்றது. பல நோய்களுக்கு மருந்தாகவும் நிவாரணியாகவும் பயன்படுகிறது. வயிறு தொடர்பான அனைத்து நோய்களையும் போக்கின்றது. இறைச்சியின் என்சைம் கெட்டுப்போகாமல் நீண்ட நேரம் பாதுகாக்கின்றது. சில இடங்களில் தேநீராக கூட பயன்படுத்தப்படுகிறது. பொதுவாக காய்கறிகளை வாங்கியவுடன் உப்பு மற்றும் மஞ்சள் கலந்த நீரில் கழுவி பயன்படுத்துவதால் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட காய்கறிகளின் தாக்கத்திலிருந்து விடுபடலாம். மஞ்சள் உணவில் சேர்ப்பதால் வயது முதிர்ந்தவர்களுக்கு ஏற்படும் நினைவு குறைபாட்டை ஏற்படுத்தும் அல்சைமர் நோயை மட்டுப்படுத்தும். மஞ்சள் மூளையில் ஏற்படும் கெடுதி தரும் படிவுகளை குறைக்கின்றது என்று துவக்க நிலை ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. முக்கியமான விஷயம், இந்த மஞ்சள் தூளை திரவ வடிவத்தில் பயன்படுத்தி வெடிகுண்டுகள் இருக்கும் இடத்தை கூட கண்டுபிடிக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சாதாரண இயல்பு நிலையில் திரவ மஞ்சளை ஒரு மெல்லிய படலமாக ஸ்ப்ரே பண்ணுனா மிளிரும் தன்மை கொண்டது.
ஒளியை உறிஞ்சி.
மஞ்சளில் உள்ள வேதிப்பொருளானது டிஎன்டி போன்ற வெடிபொருட்களின் மூலக்கூறுகளை காற்றில் இருந்து உறிஞ்சுவதால் மஞ்சளின் ஒளிவிடும் தன்மை குறைகின்றது. இந்த மாறுபாட்டை வைத்து நாம் மறைந்திருக்கும் வெடிகுண்டுகளை எளிதில் கண்டறியலாம். ஆச்சரியமா இருக்குல்ல? நல்லது நண்பர்களே, இது போன்ற மேலும் பல நல்ல மூலிகை தகவல்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களது மேலான ஆதரவையும் விமர்சனங்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். அது என்னை மேம்படுத்திக்க உதவும். நன்றி நண்பர்களே, வேறொரு மூலிகையுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.